அனைவருக்கும் பயணங்கள் இனிதாகட்டும். வசந்த்குமாரின் அன்பு வணக்கம். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும். ஆஹா. என்ன இப்படி பாட்டு பாடிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? கல்யாண சமையல் சாதம் தான். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கல்யாண சமையல் சாதம், கல்யாண விருந்து. ஆனால் இது கல்யாணமா அப்படின்னா இல்லை. அப்படின்னா என்ன இது? இது நண்பர்களின் சங்கமத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு விருந்து. அது ஏறக்குறைய கல்யாணத்தில் நமக்கு கிடைக்கிற விருந்து மாதிரி தான். அப்படி என்றால் அந்த நண்பர்கள் யார்? சென்னை எண்ணூர் தெர்மல் பவர் ஸ்டேஷனில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நண்பர்கள் தான் அந்த நண்பர்கள். அப்படியான அந்த நண்பர்கள் வந்து ஏதோ இப்போ இன்றைக்கு நேற்று தான் ரிட்டையர் ஆனாங்களா அப்படின்னா இல்லை. சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரிட்டையர் ஆனவங்கெல்லாம் கூட இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒன்று சேர்ந்து சங்கமிக்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. ரிட்டையர் ஆகிட்டா அவங்க தனிமையிலேயே இருந்தாங்க, அவங்க வீட்டோடு இருந்தாங்க, செஞ்சாங்கன்னு சொல்லாம தவிர அவங்க வந்து நண்பர்கள் கூட ஒன்று சேரலை, அவங்க கூட பேசலை, அவங்க கூட சந்தோஷமாக பொழுது கழிக்கல, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. இதற்காக என்ன செய்தார் அப்படின்னா, என்னுடைய நண்பர் ஒருவர் அங்கே பணிபுரிந்து ரிட்டையர் ஆனவர் ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடி ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறார். எண்ணூர் தெர்மல் பவர் ஸ்டேஷனில் பணிபுரிந்து ரிட்டையர்ட் ஆனவங்களை ஒன்று சேர்க்கிறார். வாட்ஸ்அப் குரூப்பில் அவருக்கு தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் சொல்லி நம்பரை கேட்டு ஒன்று சேர்க்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு பார்த்தோம்னா சுமார் 200 பேருக்கு மேலே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க. அந்த மாதிரி அவர் ஆரம்ப காலத்தில் செஞ்சப்போ உடனே ஒரு முதல் முறையாக எண்ணூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன், அதாவது ETPS நண்பர்கள் கெட் டுகெதர் ஒன்று ஆரம்பிக்கிறார், ஒன்று நடத்துகிறார். அதில் சுமார் 70 பேர் கலந்துக்கிறாங்க. அது சாதாரணமாக ஒரு சந்திப்பாக தான் இருந்தது. ஏன்னா ஆரம்ப கட்டம் ஒரு சில பேர் தான் அந்த குரூப்பில் சேர்ந்துருந்தாங்க. இவர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் தர்றாரு, அவங்கள எல்லாம் வந்து அதை பார்த்துட்டு வராங்க, சென்னையில் சங்கமிக்கிறாங்க. ETPS friends get together அது ஓரளவுக்கு நார்மலாக முடிஞ்சது. அப்போது அந்த நண்பர்கள்லாம் என்னென்னா, இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வருஷமும் நடத்தணும், ஒவ்வொரு வருஷமும் நம்ம நண்பர்கள் ஒன்று சேரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதோடைய விளைவு இரண்டாவது வருஷம், அதாவது போன வருஷம், நான் முதல் வருஷம் நடந்த அந்த நிகழ்ச்சிக்கு நான் போகலை. ஏன்னா அந்த குரூப்பில் அப்போ நானே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் நான் அந்த குரூப்பில் சேர்றேன். ஸோ போன வருஷம் அந்த குரூப்பில் நான் போயிருந்தேன், அந்த கெட் டுகெதருக்கு போயிருந்தேன். அதை பற்றிய ஒரு வீடியோ கூட போன வருஷம் நானே வெளியிட்டு இருக்கேன். லைஃப் is beautiful அப்படின்ற ஒரு டைட்டிலில் இந்த எண்ணூர் தெர்மல் பவர் ஸ்டேஷனில் பணியாற்றி ஓய்வு பெற்ற நண்பர்களின் கெட் டுகெதர் ஃபங்க்ஷனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பல பேர் நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். லைஃப் is beautiful அந்த டைட்டில் வரும்.
அந்த முதல் வருஷம் நடந்ததில் சுமார் 70 பேர் கலந்துக்கிட்டாங்க. ரெண்டாவது வருஷம் நடந்ததில் கெட் டுகெதரில் சுமார் 120 பேர் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அந்த ஏற்பாடு செய்த அந்த ஹால் கொஞ்சம் சின்ன ஹாலாக இருந்தது. அந்த ஹால் போதலை, ஒரு சில பேர்லாம் நின்றுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அங்கேயே மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டு அது வந்து பஃபே சிஸ்டம். அதை பிளேட்டில் எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு அந்த இடத்துலயே எல்லாம் நின்றுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் இருந்தது. அந்த மாதிரி ஒரு சில அசௌகரியங்கள்லாம் கொஞ்சம் இருந்தது. அது யாரும் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னா கூட அசௌகரியங்கள் கொஞ்சம் ஒரு சில குறைபாடுகள் இருந்தது. எல்லாருமே கவனித்தோம். அந்த இடத்துல ஒரு 120 பேர் இருக்கிற இடத்துல யாரோ யாரோ பேசலாம், ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லலாம், மற்றவர்களுக்கு தெரிவிக்கலாம்னா ஒரு மைக்கு கூட இல்லை. அதை கூட நம்ம அந்த அளவுக்கு யோசிக்கல, ஏற்பாடு செய்யலை. அது ஒரு சில பேர் வந்து சுட்டி காட்டினாங்க. அடுத்த வருஷம் செய்யும்போது மைக் அரேஞ்ச் பண்ணணும், ஸ்பீக்கர்ஸ் இருக்கணும், பெரிய ஹாலாக அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள்லாம் வந்தது. அதனோட அடிப்படையில் இந்த வருஷம் செய்யும்போது இதுதான் மூன்றாம் ஆண்டு. அதனால தான் அதற்கு என்ன டைட்டில் கொடுத்துருக்கோன்னா சங்கமம் 3.0. அது சாதாரண சங்கமமா இல்லை, ஆனந்த சங்கமம். அதனால தான் அந்த டைட்டிலை நான் கொடுத்துருக்கேன், ஆனந்த சங்கமம் 3.0. அதுதான் இந்த வருஷத்தோடைய கெட் டுகெதர் ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா 150 பேர் கலந்துக்கிட்டாங்க. எல்லாம் அந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அதே மாதிரி போன வருஷம் நடந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க, தம்பதியரோடு வந்திருந்தாங்க, தங்களோட மனைவிமார்களே அழைத்துக்கிட்டு வந்தாங்க. நான் சுமார் பார்த்தீங்கன்னா ஒரு 20 தாய்மார்கள் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் நான் கவனிச்சேன் அப்போ போன வருஷம் அவங்க ஏதோ ஒரு குரூப்பாக உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க தவிர அந்த அளவுக்கு அந்த கெட் டுகெதர் அவங்க அனுபவிச்ச மாதிரி தெரியல, ரசித்த மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பாங்களா அப்படின்றது கூட எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா அவங்க அமைதியாக உட்காந்துட்டு. காரணம் என்னென்னா, எண்ணூர் தெர்மல் பவர் ஸ்டேஷனில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பெரும்பாலானவர்கள் ஆண்கள் தான். ஆனால் அவங்களுக்கு தான் ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சிருக்க தவிர பெண்களை, வீட்டில் இருக்க பெண்களை தெரியல. அதை நான் கவனித்ததுனால நான் என்ன செஞ்சேன் இந்த முறை அப்படின்னா, சரி இவர்களை இதை நாம் வந்து முதல்ல கொண்டு வரணும், இவங்களை ஹைலைட் பண்ணணும், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும், இவர்களை அறிமுகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக முதல்ல இந்த முறை தாய்மார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களையெல்லாம் மேடைக்கு ஏற்றணும். அவர்கள் கையில் மைக்கை கொடுத்துட்டு பேச வச்சோம். இந்த முறை பெரிய ஹால், ஒரு கல்யாண மண்டபமே ஏற்பாடு செஞ்சோம். கல்யாண மண்டபம் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், ஃபஸ்ட் ஃப்ளோரில் கல்யாண மண்டபம், அதாவது மேரேஜ் ஹால், செகண்ட் ஃப்ளோரில் டைனிங் ஹால். அந்தளவுக்கு பெரிய மண்டபத்தை ஏற்பாடு செஞ்சிருந்தோம். அதே மாதிரி கேட்டரிங் கூகுளில் சர்ச் பண்ணி ஒரு நல்ல கேட்டரரை அரேஞ்ச் பண்ணோம். அந்த வகையில் இது சிறப்பாக இருந்தது. போன வருஷம் அந்த மைக் இல்லை, ஸ்பீக்கர் இல்லை, அந்த குறைபாடை நீங்கிச்சு. இந்த முறை ஸ்பீக்கர், மைக் செட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். வரும்போதே நல்லா ஒரு சினிமா பாடங்கள்லாம் போட்டு ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ப்ளே பண்ணிவிட்டு மியூசிக்கை போட்டுட்டு கொஞ்சம் எல்லோரும் நல்லா அழகாக என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் செஞ்சுருந்தோம். அதனால் நான் சொன்ன மாதிரி முதல்ல அந்த தாய்மார்களுக்கு, மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள மேடைக்கு வரவழைச்சி அவங்க கையில் மைக்கு கொடுத்து நீங்கள் பேசுங்க, இந்த சந்திப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, நமக்கு கூட இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நிகழ்ச்சியில் நம்மளை பேச சொல்கிறாங்க அப்படின்னு பல பேர் வந்து நல்லா அழகாக பேசுனாங்க, செஞ்சாங்க. ரொம்ப thanks sir, நீங்கள் இந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்களா அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சில நண்பர்கள் ஒரு 2-3 பேர் சும்மா பேசிகிட்டே இருந்தால் கொஞ்சம் போர் அடிக்க இல்லையா, ஒரு ஈவெண்ட்டில் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாட விட்டோம், ஒரு திரைப்பட பாடல் ஒரு 2-3 பேர். அதில் நான் கூட ஒரு பாட்டு பாடினேன். அந்த மாதிரி நிகழ்ச்சி நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருந்தது. இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா ஒவ்வொரு வருஷமுமே 80 வயதை நிறைவடைந்தவர்களுக்கு ஒரு மரியாதை செய்கிற பழக்கத்தை நாங்கள் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். 80 வயது பூர்த்தியானவங்களுக்கு அந்த வகையில் அதே மாதிரி ஒரு 10 பேர் இந்த வருஷமும் இருந்தாங்க. 80 வயது நிறைவு செய்து 81வது வயசில் காலடி எடுத்து வைக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு சால்வை அணிவித்து அவர்களுக்கு ஒரு பரிசு பொருளை கொடுத்து அவர்களை கௌரவப்படுத்தி அவர்களை வந்து தங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பேசுங்க, எங்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்ல வேண்டியது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உற்சாகப்படுத்தணும், அவங்கள சந்தோஷப்பட்டு கலந்து. ஏன்னா 80 வயசு எப்படின்னா அவங்க ரிட்டையர் ஆகி 22 வருஷம் ஆகிட்டு இருக்கும். அவங்க ரிட்டையர் ஆகும்போது வயசு 57 வயசு. இப்போ 80 வயசு நிறைய ரிட்டையர் ஆகி 22 வருஷம். 22 வருஷத்தில் பெருசாக அவங்க போயிட்டு இந்த மாதிரிலாம் கலந்துக்கிட்டு இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ அந்த சந்தர்ப்பம் அவங்களுக்கு கிடைச்சது. இப்போ மேடை ஏறுறாங்க, மேடையில் மைக் வச்சுட்டு பேசுகிறாங்க, அந்த வாய்ப்பு கிடைக்கிறது. மற்றவங்க கூட பேசுகிறாங்க, நண்பர்களை சந்திக்கிறாங்க, நண்பர்களுக்கு தங்களுக்கு தெரிஞ்ச அறிவுரைகளை சொல்கிறாங்க, எப்படி வாழணுன்ற ஒரு விஷயத்தை வழிகாட்டுறாங்க. அந்த அளவுக்கு சேர்ந்து அவங்களுக்கும் சந்தோஷம். ஸோ இந்த வகையில் இந்த வருஷத்தை வந்து இந்த மாதிரி நாங்கள் அழகாக சிறப்பாக கொண்டு போனோம். முதல்ல வந்து 70 பேர் அப்படின்னா, ரெண்டாவதுல வந்து 120 பேர்னா இப்போ 150 பேர். போகிற போக்க பார்த்தா அடுத்த வருஷம் இவங்க காட்டுற ஆர்வத்தை இவங்க உற்சாகத்தையெல்லாம் பார்க்கும்போது அடுத்த வருஷம் எங்கே சென்னையில் மகாபலிபுரத்தில் சீஷோரில் ரெசார்ட்டில் எங்கன்னா நடந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு எல்லாம் ஆர்வமாக இருக்காங்க. இன்னும் அடுத்த வருஷம் வந்து இப்போ 150, அடுத்த வருஷம் 200 பேர் கூட வரலாம். நான் சொன்ன மாதிரி தாய்மார்கள் வந்தாங்கன்னா ஒரு நபர் தன்னுடைய மகளையும் கூப்பிட்டு வர்றாரு, அவர் மனைவியும் கூப்பிட்டுட்டாரு, மகளையும் கூப்பிட்டாரு, மருமகளையும் கூப்பிட்டுட்டு வர்றாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேத்தியை கூப்பிட்டுட்டாரு, 16 வயது நிறைவடைந்த ஒரு பேத்தியை கூப்பிட்டுட்டு வர்றாரு. அவங்களும் ஆர்வத்தோடு வராங்க. கெட் டுகெதர்னு சொல்கிறாங்களே, எல்லாருமே ஆல்மோஸ்ட் சீனியர் சிட்டிசன்ஸ், வயசானவங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அதை பார்க்கணுன்ற ஆர்வம் அவங்களுக்கு. அப்போ அவங்களோட ஆர்வத்தை பூர்த்தி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அதுக்கான விஷயங்களே நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ இது போகும்போது பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆன இன்ஜினியர்ஸ் மட்டும் இல்லை, ஆஃபீஸர்ஸ் மட்டும் இல்லை, அலுவலர்கள் மட்டும் இல்லை, ஸ்டாஃபுங்க மட்டும் இல்லை, மகளிரும் அதுக்கு ஈக்குவலாக வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒவ்வொரு வருடமும் அதிகமாகிட்டே இருக்குது. அடுத்த வருஷம் இன்னைக்கு ஒரு 20 மகளிர் வந்தாங்கன்னா அடுத்த வருஷம் 30 ஆகலாம், 40 ஆகலாம். அந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது சங்கமம் 4ல் இன்னும் இதை விட கிராண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
அதே மாதிரி அந்த பாட்டு பாடும்போது செய்யும்போது எல்லாம் ஒரு சில பேர்லாம் அப்படியே உற்சாகமாக நடனம் ஆடணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தால் கூட ஏதோ ஒரு தயக்கம், யாராவது என்ன தப்பாக நினைப்பாங்களா, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த மனைவி தப்பாக நினைப்பாங்களா, இல்லை நம்ம ஃப்ரெண்டு தப்பாக நினைப்பானா அப்படின்னு. அதனால் இந்த வருஷம் நாங்கள் அதுக்கப்புறமா நடந்த விவாதத்தில் நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த தயக்கத்தெல்லாம் விட்டுருங்க. அடுத்த வருஷம் ஒரு பாட்டு போட்டோமா ஆடணும்னு ஆசைப்பா ஆடுங்க, இதுதான் சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தில் மகிழ்ச்சியாக இல்லாமல் வேறு எப்போ இருக்க போகிறோம்? நாம் பிறந்துட்டோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட வாழ்க்கையானது மகிழ்ச்சியான வாழ்க்கையாக அமையணும். ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் காலையில் எழுந்துக்கிறோம், போகிறோம், வேகமாக போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம், வேலை செய்கிறோம், சாயந்தரம் வரோம், திருப்பியும் போகிறோம், செய்கிறோம். எந்த ஒரு இதுவும் இல்லை. நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே நம்மளுடைய ஒர்க்கில் தான் இருக்குது. ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயாக இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் கூட நம்ம மகிழ்ச்சியாக இல்லைன்னா நமக்கு தேவையில்லாத பிபி, சுகர் இந்த மாதிரியான ஒரு சில உடல் உபாதைகள், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவை எல்லாமே நம்ம விட்டு பறந்து போயிடும். மனசில் சந்தோஷம் இருந்தால் போதும், எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகிடும். அதுதான் முக்கியமானது. இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஏன் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும், சங்கமம் 4க்காக ஏன் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும், அடுத்த 6 மாதத்துல வைங்க அப்படின்னு மெசேஜ் கொடுத்துட்டு இருக்காங்க வாட்ஸ்அப்பில். அநேகமாக இதன் காரணமாக அடுத்த சங்கமம் 4 இந்த சந்திப்பான நண்பர்களின் சந்திப்பானது ஒருவேளை 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத முதல் வாரத்தில் நடந்தாலும் நடக்கலாம். அந்த அளவுக்கு இது வேகமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு, உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கு. எனவே நான் சொல்ல வர்றது எல்லாமே, நாம் இந்த பிறந்துட்டோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னா ரொம்ப சந்தோஷமாக வாழணும். நாம் மட்டும் சந்தோஷமாக இல்லை, மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்தணும். மற்றவர்களுக்கும் நம்மால் முடிந்த அளவுக்கு நம்ம அவங்களோட வாழ்க்கையிலும் பங்கெடுத்துட்டு அவங்களுக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தணும். நம்முடைய வாழ்க்கையானது பயனுள்ள வாழ்க்கை அமையணும், மற்றவர்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய விதத்தில் அது அமையணும். அந்த அளவுக்கு நம்ம வாழணும். ஒரு விதத்தில் இப்படி யோசித்து பாருங்களேன், நம்முடைய பிறப்புக்கு நாம் பிறக்கிறோம் அப்படின்னா அந்த பிறக்கிறதுக்கு ஒரு சீனியாரிட்டி இருக்கு. முன்னாடி பிறந்தவன் பெரிய பையன், ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தா முன்னாடி வந்து பெரிய பையன், ரெண்டாவது ஒரு குழந்தை பிறந்தா அது சின்னவன். அதே மாதிரி நம்ம ஒரு காலேஜில் படிக்க போகிறோம், ஸ்கூலில் படிக்க போகிறோம், முன்னாடி பிறந்தோம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் போய் சேரோம், பின்னாடி வந்தோம் அதுக்கு அடுத்த வருஷம் தான் வரும். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வர முடியாது. அதே மாதிரி ஒரு ஆஃபீஸில் போய் வேலைக்கு சேர்றோம், முன்னாடி சேர்ந்தவர் சீனியர், நமக்கு பின்னாடி வந்து சேர்றவர் நமக்கு ஜூனியர். அப்போ ப்ரமோஷன் வரும்போது யாருக்கு முன்னாடி வரும்? முன்னாடி வந்தவருக்கு தான் ப்ரமோஷன் வரும், பின்னாடி வந்தவருக்கு அவருக்கு பின்னாடி தான் ப்ரமோஷன் வரும். இவை எல்லாமே சீனியாரிட்டியின் அடிப்படையில், பிறப்பின் அடிப்படையில் வந்துக்கிட்டே இருந்தால் கூட நான் நினைக்கிறது நம்முடைய இறுதி நாள்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இறுதி நாளுக்கு சீனியாரிட்டி கிடையாது. இது நம்ம கையில் இல்லை, அது இயற்கை நேதி. இயற்கை எப்படி நம்மளை வழி நடத்துதோ அப்படி தான் போய்கிட்டு இருக்கும். அதனால் நாம் இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ வேண்டும். இருக்கும் வரை வாழணும், சந்தோஷமாக வாழணும், நம்மளுடைய இந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும். நம்முடைய வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்கணும், மற்றவர்களுக்கும் அது பயனளிக்கும் கூடியதாக இருக்கணும், பயன்படக்கூடியதாக இருக்கணும். எனவே இந்த வகையில் நாம் வாழ்ந்து மகிழ்ச்சியோடு நம்முடைய வாழ்க்கையை நிறைவு செய்து அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என கூறி வாழ்த்தி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம் அனைவரது வாழ்க்கை பயணங்கள் இனிதாகட்டும்.